bigg boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் இவருக்கு பதில் இவரா அப்படின்ற மாதிரி ஒரு வெளியே போன கண்டஸ்டன்ஸ் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு இவங்களுக்கு பதிலாக இவங்க போயிருந்தா இப்போ உள்ள இருக்க ஃபோட்டோவை நம்ம கம்பேர் பண்ணி இவங்க இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம பவித்ரா வந்து முத்துக்குமரனுக்கு பதிலாக ரவீந்திரன் சார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ரெண்டு பேருமே இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் இந்த கேம். இந்த கேமோட டைமென்ஷனே ரெண்டு பேரும் மாற்றிருப்பாங்க. ஏன்னால் ரவீந்திரன் சார் ஒரு அவரோட பெர்ஸ்பெக்டிவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவர் உயர்ந்த ஒரு வாரம் அப்படியே அந்த வீட்டோட கேமோட டைமென்ஷனே மாற்றினார். அவர் மட்டும் ஃபைனல்ஸ் வரைக்கும் இருந்திருந்தார் அப்படின்னா முத்துக்குமரன் வர்சஸ் ரவிக்குமார் அப்படின்லாம் வந்தால் செம்மையாக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. பட் உள்ளே இருக்கும்போது நீ ஒரு ரிவ்யூவர், நீ கேம் ஆடல ரிவ்யூ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவரை டாமினேட் பண்ணாங்க. வெளியே நிறைய ரிவ்யூஸும் அவரை தப்பாக பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ப்ராங்க் அவர் முதல் வாரத்தில் பண்ண ப்ராங்க் ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஒரே ஒரு தப்பு என்ன அப்படின்னா அந்த மனுஷன் அது தனக்காக தான் பண்ணார். நான் நாமினேஷன்ல இருக்கிறேன், நான் தெரியணும்னு பண்ணார். ஆனால் நான் வந்து அதை ரஞ்சித் சாருக்காக நான் பண்ணிட்டேன், அவரை காப்பாற்றணுன்றதுக்காக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த வீட்டில் அதான் அவர் பேசுகிற ஒரு வார்த்தையை வச்சு கேம் ஆடுவாங்க. உங்களுக்காக நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் ஏன் ரஞ்சித்தை பேசுனீங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு டிஸ்கஷனாக கொண்டு வந்து அவரோட நேமை ஸ்பாயில் பண்ணி அவரை துரத்தி விட்டுட்டாங்க. பட் அவர் இருந்திருந்தா சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ அந்த மனுஷனே சொல்லிட்டு இருக்காரு, எக்ஸ் கண்டஸ்டன்ஸை உள்ளே கூப்பிட்டாங்க அப்படின்னா நான் உள்ளே போய் டே குமரா உனக்கு தான் செம்ம பிரைட்டாக இருக்குடா உன் ஃபியூச்சரு, நீ தாண்டா அடிச்சு காலி பண்ணுடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு சப்போர்ட்டிவாக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ நாங்களும் அந்த தருணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் அடுத்த சௌந்தர்யா வந்து விஷாலுக்கு பதிலாக ஜெஃப்ரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஏன்னா விஷால் ஒரு சேஃப் கேம் ஆடுறான் அப்படின்றாங்க. மேடம் நீங்கள் தானே மேடம் 2-3 வீக்ஸ் முன்னாடியிலேருந்து விஷால் கூட கை கோர்த்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ அவன் சேஃப் கேம் ஆடுறான்னு தெரிஞ்சு அவன் கூட சேர்ந்து நீங்களும் சேஃப் கேம் ஆடுறீங்களா? இந்த செங்கலா டாஸ்க்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கடைசியில் கொஞ்சம் நாள் ரவுண்ட்லாம் வரும்போது விஷால் அப்படியே கத்தி கதறி இருப்பார், ஐயோ இப்படிலாம் கேம் ஆடாதீங்கடா அப்படின்னு அழுதாரு. அப்போ நீங்களும் சேர்ந்து அழுதீங்களே, அத்தனையும் நடிப்பா கோபால், அவர் கூட சேர்ந்து நம்மளும் நடிப்போம், அப்போதான் ஒரு சேஃப் கேம் ஆட முடியும்னு ஆடினீங்களா? சூப்பருங்க. இவன் எப்படி இப்போ விஷாலும் சேஃப் கேம் தான், ஜெஃப்ரியும் சேஃப் கேம் தான். விஷால் ஒரு குரூப்ல பொறுக்கிறான் அப்படின்னா ஜெஃப்ரி ஒரு 4-5 குரூப்ல போய் பொறுக்கிட்டு வருவான். அவ்வளோதான் ரெண்டு பேத்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். விஷால் ஒரு குரூப்பை வச்சு தான் கூட இந்த குரூப்பை வச்சு தனக்கு தேவைப்படும் போது அவங்களை யூஸ் பண்றான் அப்படின்னா ஜெஃப்ரி அதே தான் பண்ணான். கோவா கேங்ல இருக்கும்போது அவங்கள யூஸ் பண்ணிட்டு இருந்தான். அங்க அடி விழுகுதா அடுத்த விஷால் குரூப்புக்கு வருவோம், அங்க இருக்க பொண்ணுங்க கூட சேர்ந்து ஃபன் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு இவன் ஒரு குரூப் பொறுக்குனா அவன் 4 குரூப் பொறுப்பான். ரெண்டுமே பொறுக்கிங்க தான், வேற எந்த ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. அண்ட் அடுத்த சௌந்தர்யா முத்துக்குமரன் பதிலாக ஆனந்தி இருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஆனந்தி வந்து முத்துக்குமரன் மாதிரி மண்டையை கழுக மாட்டாங்க, நேர்மையா விளையாடிருப்பாங்க. அட கூமுட்டை சௌந்தர்யா, இதை வெளியே பார்த்தா ஆனந்தியா சிரிச்சிருவாங்க. உன்னை உட்காந்து ஒரு நாள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, முத்து இந்த கேமை எப்படி எடுத்துட்டு போறான் பத்தியா, நம்மளெல்லாம் என்னமோ சோல்ஜர்ஸ்ன்றான், அவங்கள ராணின்றான், இவன் இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றான் பத்தியா அப்படின்னு ஒரு தடவை சொல்லி கொடுத்தாங்க. அன்னையில இருந்து தான் சௌந்தர்யாக்கு இன்னைக்கு வரைக்கும் முத்தோட கேம் எனக்கு அவன் பிடிக்கல, அவன் மண்டையை கழுகுறான்னு சொல்றதுக்கான காரணம் அன்னைக்கு ஆனந்தி வந்து சௌந்தர்யா மண்டையை கழுகி விட்டாங்க. அவன் பாத்தியா நம்மளெல்லாம் ஒரு செஸ் போர்டு, இதுல இவங்கெல்லாம் சோல்ஜர்ஸ், இவங்கெல்லாம் தான் பிளேயர்ஸ் அப்படின்ற மாதிரி பண்றான்ல, இது வெளியே மக்களுக்கு பதிவு பண்றான், நம்ம வர்த் இல்லைன்னு நம்மளே நம்ப வைக்கிறான் அப்படின்ற மாதிரி ஆனந்தி ஒரு நாள் சௌந்தர்யாக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை ஒரு மண்டையை கழுகுனதை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த மண்டை பேசிக்கிட்டு இருக்குன்றதே புரியாம பேசிட்டு இருக்காங்க. ஸோ சௌந்தர்யாவை எவ்வளவுதான் திட்டுறது, அது ஒரு கூமுட்டை, அதை பத்தி பேசுறதே டைம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததா ரயான். ஸோ ரயான் என்ன சொல்றாருன்னா, அருணுக்கு பதிலாக ரவீந்திரன் சார் இருந்தால் நல்லா இருக்கும், ஏன்னா அவரோட ஐடியாலஜி அவரோட தாட் ப்ராசஸ்லாம் சூப்பராக இருக்கும், அவர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. பரவாயில்லையே ரயான், நீங்கள் வெளியே இருந்து தான் பார்த்துருக்கீங்க, ஆனால் ரவீந்திரன் சாரோட ஐடியா தாட் ப்ராசஸ் இந்த கேமை வேறு மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. சூப்பர், நீங்கள் நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா வெளியே சௌந்தர்யாவுக்கு ஒரு ஹெவி பிஆர் டீம் இருக்குது, அவங்க கூட நம்ம சேர்ந்து அப்படியே அவங்க கூட சேர்ந்து விளையாடும் போது நம்மளையும் ஒரு சில ஃபாலோவர்ஸ் அவங்க கூட இருக்கிற நம்மளையும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ட் மோர் ஓவர் பெரிய பெரிய ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் இருக்கானுங்க, அவங்க கூட சேர்ந்து ஆடணும் அப்படின்னா நம்மளோட கேம் அங்கே தெரியாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபன் கேங்குள்ளே இருந்து நம்மளோட கேமை கொஞ்சம் கொஞ்சமாக ஆடி வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு காமிச்சிங்க இல்லையா? நீங்கள் சரியான விவரக்கோழின்னு எங்களுக்கும் தெரியும். அண்ட் அடுத்து அவர் யாரை சொல்றாருன்னா, முத்துக்குமரனுக்கு பதிலாக ஆனந்தி இருந்திருக்கலாம், ஏன்னா முத்துக்குமரனோட கருத்து எப்போதுமே அவருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னாங்க. சரி, ஆனந்தி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, நீங்க தான் முதல் முதல்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த அந்த முதல் நாள் ஸ்டே க்ளோஸ்ல நீங்க தீபக்கையும் ஸ்டே அவேல வந்து நீங்க ஆனந்தியும் சொன்னீங்க. ஏன்னா ஆனந்தியோட கேம் அவங்க மற்றவங்களை யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க, மற்றவங்களோட எப்படி மண்டையை கழுகுறாங்க அப்படின்றத சொன்னதே நீங்க தானே. ஸோ நீங்க என்னை விட்டு ஒதுங்கி இருக்கிறது என்னோட கேமுக்கு நல்லது அப்படின்னு ஆனந்தியை முதல் நாள் சொல்லி மற்றவங்க எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவும் ஆனந்தி மேலே அப்படி பார்க்க வச்சதே நீங்க தான். ஆனந்தி அந்த இடத்துல தான் உடைஞ்சாங்க. என்னைக்கு அந்த லெட்டர் டாஸ்க் கொடுத்தாங்க இல்லையா, அந்த லெட்டர் டாஸ்க்ல அருண் அவங்கள பத்தி எழுதுனதும் அதுக்கு அடுத்த வாரமே வந்த ரயான் தன்னை பத்தி ஸ்டே அவேன்னு சொல்லி நான் ஆனந்தி தான் சொல்லுவேன், ஏன்னா அவங்க கேம் மற்றவங்களை யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுறாங்கன்னு சொல்லி கொடுத்ததே நீங்க தானே. இப்போ என்னடா அவனுக்கு திடீர் ஆனந்தி மேல பாசன்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு பதிலாக ஆனந்தி இருந்திருக்கலாம், ஏன்னா முத்துக்குமரனோட கேம் அவருக்கு ஏத்தார் மாதிரி தான் இருக்கும் அப்படின் போது சுயநலமா அவர் ஆடுறாரா அப்படின்னு சேது நான் கேட்டதுக்கு ஆமா ஆமா சுயநலமா ஆடுறாரு அப்படின்றாங்க. அந்த சுயநலவாதியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோமா? இப்போ இந்த கில்லர் காயின் டாஸ்க்ல அப்போ பாய்ஸ் டீம்ல இருந்தாரு, பாய்ஸ் டீமுக்காக ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்தாரு, விளையாண்டாங்க, விளையாண்டு அடி வாங்கினாங்க. ஸோ சேதுனா வந்துட்டு பயங்கரமா திட்டினார், என்ன நீங்க கேம் இப்படி விளையாடுறீங்கன்னு திட்டினதுமே அத்தனை பேரும் சேர்ந்து விளையாண்ட விளையாட்டுக்கு தான் பொறுப்பேற்றுக்கிட்டார். சார் என்னோட தப்பு தான் சார், நான் தான் சார் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டேன், என்னோட தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டார். அதே மாதிரி ஸ்கூல் டாஸ்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்கூல் டாஸ்க்ல பிக் பாஸே வந்துட்டு ஒரு ப்ளே பண்ணுங்க, அட்மினிஸ்ட்ரேஷனை ஆடி போற அளவுக்கு ஒரு ப்ளே கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்கூல் டாஸ்க்ல ஒவ்வொருத்தரும் அவங்கள சுத்தி ஒரு கேம் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. லைக் அவங்கள வச்சு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு போது முத்துக்குமரன் தான் ராணவ் அண்ட் சத்யா ஒரு பண்ணட்டும் ப்ளே, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் ஆல்ரெடி முட்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ஸோ கான்செப்டோட கூட டிராவல் ஆகிறதுக்கு அவங்களோட தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மார்னிங்ல இருந்து அவனுங்க ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்காங்க, அதை வச்சு நம்ம ஒரு ப்ளே பண்ணி சண்டை கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தன்னை முன்னிறுத்தாம ராணவ் அண்ட் சத்யா ப்ளே இருக்கட்டும் அப்படின்னு கொண்டு வந்ததே முத்துக்குமரன் தான். இப்போ மற்றவங்க எல்லாம் அது ஆனந்தி ஆகட்டும் இல்லை அன்ஷிதா இவங்கெல்லாம் சொன்னாங்க, நாங்கள் எங்களை வச்சு ஒரு சண்டே கிரியேட் பண்ணி நான் ஒரு ஆள் காணாம போயிடுறேன் தேடட்டும் அப்படின்ற மாதிரி அவங்கள பத்தி ஒரு கான்செப்ட் கொண்டு வரும்போது முத்து தான் இல்லை ஆல்ரெடி காலையிலேருந்து இவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு, ஸோ இவங்களை அதை ஹைலைட்டிங்காக பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி டால் டாஸ்க்ல வந்துட்டு மஞ்சரியை காப்பாற்றி லைக் மஞ்சரியை வந்து ரயான் அப்படி ஹோல்ட் பண்ணியிருப்பாரு, மஞ்சரியால பிரீத் பண்ண முடியல எனக்கு வலிக்குது அப்படின்பாங்க. ஸோ முத்துக்குமரன் போய் ரயான் கூட அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி மஞ்சரிக்காக காப்பாற்றி நிற்பார். அதுக்கு காரணம் என்ன, தன்னோட பொம்மை அவங்க கையில இருக்குன்ட்டா கிடையாது, அங்க இருக்கிறது ஆனந்தி பொம்மை, மஞ்சரி கையில ஆனந்தி பொம்மை இருக்கு. ஆனால் மஞ்சரி அந்த இடத்துல கஷ்டப்படுறாளே அப்படின்னு அவருக்காக நின்னார். அந்த இடத்துல மஞ்சரின்னு இல்லை, வேறு யாருக்கு அந்த ஒரு ஸ்ட்ரகிள் இருந்திருந்தாலும், அது ஜாக்லின்கோ பவித்ராக்கோ யாருக்கு அந்த ஸ்ட்ரகிள் இருந்திருந்தாலும் ஒரு அந்த இடத்துல போய் நின்னார். அதுதான் முத்துக்குமரன். அவர் தனக்காக விளையாடல. இப்போ ஜெஃப்ரி அண்ட் ரயான் ஒரு தடவை டீம் போட்டு அந்த டால் டாஸ்க்ல ரயான் வந்துட்டு ஜெஃப்ரி கையில ரயான் பொம்மை இருக்கு, அதனால ராணாவை வந்து அடிச்சு ராணாவை எப்படியாவது ஜெஃப்ரியை ரிலீஸ் பண்ண வச்சாதான் தான் பொம்மை போகும் அப்படின்னு ரயான் செல்ஃபிஷா யோசிச்சார். ஆனால் முத்துக்குமரன் அப்படி யோசிக்கல, நான் ஆல்ரெடி அவுட் ஆயிட்டேன், பட் அங்க ஒரு பொண்ணு ஸ்ட்ரகிள் பண்ணுது, அந்த பொண்ணுக்காக போய் நின்னாரு முத்துக்குமரன். அதே மாதிரி தான் செங்கல் டாஸ்க்லயும் சரி, பவி வந்துட்டு அந்த செங்கலை எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க, அந்த பொம்மையை எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. அவர் நினைச்சாருன்னா இங்க மஞ்சரி வந்து முத்துக்குமரன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவரும் வந்து அதை எடுத்துட்டு போயிருந்துக்கலாம். பட் வேண்டாம், அந்த ஸ்ட்ரகிள் ஒரு பொண்ணுக்கு அவ்வளோ ஸ்ட்ரகிள் நம்ம கொடுக்க கூடாதுன்றதுக்காக அந்த மனுஷன் கண்ணியமா நின்றுட்டு இருந்தார். ஜெஃப்ரியா இருந்தா எடுத்துருப்பான் அப்படின்னு மஞ்சரி சொல்லும்போது நான் ஜெஃப்ரி கிடையாது, நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டாண்ட் எடுத்தார். ஸோ எந்த இடத்துலையும் அவர் தன்னோட செல்ஃபிஷான ஒரு கேமை ஆடினதே இல்லை. இந்த கேமை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறது, இந்த கேம் ஆடுறது முக்கியம் இல்லை, இந்த கேம்ல நான் யாருன்னு காட்டுறது முக்கியம் அப்படின்றத ஒவ்வொரு இடத்துலையும் ப்ரூவ் பண்ணாரு. அவரை பத்தி பேசுற தகுதியெல்லாம் அந்த ரயானுக்கு இருக்கா? ஆனால் இந்த சுயநலமா இருப்பார் அப்படின்னு ரயான் சொன்னாரே, அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்துட்டு சௌந்தர்யாக்கு ஒரு நல்ல ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்கள அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டு அவங்க கூட இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணி வந்துட்டாரு. அதே மாதிரி முத்து ஸ்ட்ராங்கான பிளேயர், வெளியே இருந்து வரும்போது முதல் நாள் முத்து ஸ்ட்ராங்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் அவரை நெகட்டிவாக காமிக்க ட்ரை பண்ணார். அவருக்கு வந்துட்டு நெகட்டிவ், நான் வெளியே இருந்து பார்க்கும்போது முத்துக்குமரன் எனக்கு பாசிட்டிவாக தெரிஞ்சார், உள்ள வந்ததுக்கப்புறம் நெகட்டிவ் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த டேக் கொடுத்தாரு. அதுக்கு காரணம் என்ன? அப்பதான் நம்மளும் நினைப்போமா, ஆமா அந்த பையன் பாரு வெளியே இருந்து போகும்போது பாசிட்டிவ் நினைச்சான், உள்ள போனதுக்கப்புறம் முத்துக்குமரன் ஏதோ நெகட்டிவா இருக்கோ அப்படின்னு நம்ம யோசிக்கணுன்றதுக்காக அதை பண்ணாரு. தான் இந்த நெருப்புக்குழி டாஸ்க்ல கூட லெவல் 2ல நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து காலி பண்ணிட்டு நம்ம விளையாடுவோமா அப்படின்னு இவர் கேட்டாரு. ஆனால் அங்க கேர்ள்ஸ் கிட்ட போய் என்ன சொல்லிட்டாரு, முத்துக்குமரன் பாய்ஸ் கூட சேர்ந்துட்டான், நான் அவங்க கூட நிக்கிறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம், அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னை பார்த்து பயந்துட்ட அப்படின்னு அவரை ப்ரொவோக் பண்ணீங்க, முத்துக்குமரனை ப்ரொவோக் பண்ணிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி அந்த டால் டாஸ்க்ல ராணவ் கூட அப்படி ஒரு ஸ்ட்ரகிள் நீங்க அடிச்சதுக்கு காரணம் அங்க ஜெஃப்ரி அவங்களுக்கு காப்பாற்றணுன்ற இன்டென்ஷன் கிடையாது. ஜெஃப்ரி கையில ரயான் பொம்மை இருக்கு அப்படின்றதுக்காக தான் அவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள், அவங்க கூட சண்டைக்கு போய் அதுவும் கேம் முடிஞ்சதுக்கு அப்புறமா டே வாடா அப்படின்னு சண்டைக்கு போனதுக்கு காரணம் உங்களோட சுயநலம், உங்க பொம்மையை அவன் எடுத்து வச்சுட்டா அப்படின்றது தான். அண்ட் நீங்க இந்த செங்கலா டாஸ்க்ல கூட நீங்களும் முத்துக்குமரன் அலைன்ஸ் வச்சிருந்தீங்க, blue team and yellow team அலைன்ஸ்ல இருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு டீம், எல்லோ டீமுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா முத்துக்குமரனோட டீம் வந்து முத்துக்குமரன் உங்களை காப்பாத்தினார். ஆனால் ப்ளூ டீம் ஆன முத்துக்குமரனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ரயான் வரவே இல்லை. கேட்டா டே நாங்க கையை கட்டி வேடிக்கை பார்க்க போறோம்டா, ஏன்னா ஒரு டீம் தாண்டா அடிச்சுக்கிறீங்க அடிச்சுக்கோங்கடா அப்படின்றது. அப்படி இல்லைன்னா சும்மா அவனுக்கு காப்பாத்துற அப்படின்ற பேர்ல அவனுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணாம அருண் வந்து பிடிச்சிட்டானா உடனே இவரும் போய் உட்காந்துக்கிட்டார். என்னால முடியலடா, என்னால வர முடியல, உனக்கு ப்ராப்ளம் வரும்போது எவ்வளவு ஸ்ட்ரகிள் கொடுத்து நீ வெளியே வர. ஆனால் முத்துக்குமரன் அங்க கஷ்டப்பட்டு ஒரு கல் எடுத்துக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கார். அழகா உட்காந்து வேடிக்கை பார்த்து முத்து சூப்பர் கமான் கமான் வந்துரு முத்து அப்படின்னு. அப்படி என்ன பண்ண, அவனை நீ காப்பாத்தணுன்றதுக்காக நீ எதுவுமே பண்ணல. அதுதான் முத்துக்குமரன் பல இடங்களை சொன்னார், நீ கூட்டணி தர்மத்தை மீறிட்ட அப்படின்னு. ஸோ அந்த இடத்துல நீ செல்ஃபிஷா என்ன யோசிச்ச அப்படின்னா, 2 நாள் மொத்தம் 3 நாள் இந்த கேம் ஆட போறோம், 2 நாள் முத்துக்குமரன் மற்ற டீம் கூட ஸ்ட்ரகிள் ஆகி அடிச்சு காலி ஆயிட்டு வரட்டும், அவனோட எனர்ஜி லூஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த நாள் கடைசியா நாமளும் முத்துக்குமரனும் அடிச்சுக்கும் போது நமக்கு அந்த பவர் சூப்பரா இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷா ஆப்பிள் மாதிரி அப்படியே அடி வாங்காம இருக்கும். ஆனா அவன் அடி வாங்கி மிதி வாங்கி அவனால நடக்க முடியாம அவனை கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த நேரம் அவனை அடிச்சு காலி பண்ணிடலாம் அப்படின்னு கேவலமா சுயநலமா விளையாண்டு நீ எல்லாம் சொல்லலாமாடா?
டேய், நீங்க எல்லாருமே முத்துக்குமரனை சொல்லும்போது நீங்க நினைச்சுக்கிறீங்க மக்களோட மனநிலையை மாத்திரலாம் அப்படின்றதுக்காக எங்களுக்கு இதெல்லாம் சொல்றீங்க. ஆனால் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. நாங்க உங்களை விட ஸ்மார்ட் தான். நீங்க என்ன பண்றீங்க, ஒவ்வொருத்தரும் இந்த கேமை எப்படி அணுகுறீங்கன்னு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை தப்பா சொல்லி அவரை கீழே இழுக்கணும்னு நினைச்சு உங்களோட கேரக்டரை தான் நீங்க ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எப்படிப்பட்ட ஒரு செல்ஃபிஷ் சுயநலவாதிகள் அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய சுயநலவாதியான மஞ்சரி இன்னைக்கு எவிக்ட் ஆகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ பாப்போம் இன்னும் என்னென்ன ப்ரோமோக்கள் வருது, என்னென்ன சுவாரஸ்யங்களா நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.